அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து ரொம்ப ரொம்ப பிரச்சனைக்குரிய சேர்க்கை என்று பேசப்படுகின்ற ஒரு கிரகம் என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய் சனி சேர்க்கை. செவ்வாய் சனி சேர்க்கை என்பது பார்வை இருந்தாலும் சரிதான், சேர்க்கை இருந்தாலும் சரிதான், அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா செவ்வாய் கொடுக்கக்கூடிய காரகத்துவ ஆதிபத்தியத்தை சனி கெடுப்பான். சனி கொடுக்க வேண்டிய காரத்துவ ஆதிபத்தியங்களை செவ்வாய் கெடுப்பார். இந்த செவ்வாய்க்கு செவ்வாயுடைய ஆதிபத்தியம் வந்து என்ன அப்படின்னா வந்து செவ்வாய் சனி சேர்க்கை ஒரு சிக்கலான தான் சேர்க்கை. இந்த வந்து என்னோட சொன்ன வந்து சனியோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் அந்த இயல்பை வந்து சனி மாற்றி போடுவார். அப்போ இது இதற்கு எப்படி சொல்லலாம்னா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பன்றியோடு சேர்ந்த பசுங்கன்று என்ன செய்யும், நரகளை சாப்பிடும் என்றுதான் சாஸ்திரம் சொல்கிறது. அப்போ இந்த சேர்க்கைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம சொல்லக்கூடியது பன்றியோடு பசுங்கன்று. எந்த கிரகம் சேர்ந்தாலும் பன்றியோடு பசுங்க. என்ன காரணம் வந்து சனிக்கு வந்து அந்த மாதிரி தான் நம்ம வந்து சாஸ்திரத்தை சொல்லுவோம். அது தவறாக யாரும் எடுத்துக்கிடாதீங்க. காரணம் வந்து அதான் தான். நம்ம எதையுமே புரிந்து கொள்வதனால எந்த தப்பும் கிடையாது. அதுக்காக சனி கிரகத்தை வந்து நாம் வந்து குறைவாக பேசுகிறோம் என்பதை வந்து யாரும் நினச்சிக்கிட வேண்டாம். சில பேர் நிறைய சனியால் நன்றாக வாழ்ந்தவர்கள் இருப்பீங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த சனி செவ்வாய் சேர்க்கை என்பது ஒரு கொடுமையானது. அது என்ன என்ன பிரச்சனைன்னா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு இடத்துல சேர்ந்துருக்காங்கன்னு வைங்களேன். செவ்வாய் என்பது நெருப்பு, சனி என்பது காற்று. நெருப்பும் காற்றும் சேர்ந்தால் ஒரு இடத்த கொளுத்திடுவாங்க. இப்போ நெருப்பு இப்போ ஒரு நெருப்பு பிடிச்சி எரிஞ்சிக்கிட்டு இருக்குது, அந்த நேரம் காற்று பர்ருன்னு அடித்ததுன்னா என்ன செய்யும், அடுத்து அப்படி தப்ப தப்பு அந்த காட்டில் தீ வச்சுருப்பாங்க. அப்படியே எப்படித்தான் தெரியுதுங்கல்ல, அப்படி படபடன்னு பிடிச்சி போயிட்டே இருக்கும். இதுதான் செவ்வாய் சனி சேர்க்கை. நெருப்பும் காற்றும் சேர்ந்தால் அந்த இடத்தை வந்து என்ன சொன்னா தீ வைத்து கொளுத்துவார்கள்.
இதுதான் உண்மை. அப்போ இதில் எப்பயுமே வந்து என்ன இந்த சேர்க்கை உள்ளதோ பார்வை உள்ளதோ என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யும்போது என்ன சொன்னான்னா வந்து இதில் வந்து என்ன சொன்னான்னா இந்த இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து என்ன சொன்னால் ஒரு பார்வை இல்லை, மூணு பார்வை. சனிக்கு மூணு ஏழு பத்து, செவ்வாய்க்கு நாலு எட்டு, நாலு ஏழு எட்டு. அப்படிங்கும்போது என்ன சொன்னான்னா வந்து அந்த இடங்களும் இந்த செயற்கையாலேயோ அல்லது பார்வையாலேயோ கெடும். அப்போ கெடும் என்பது என்ன சொன்னான்னா வந்து இவர்களுக்கு ஏதாவது ஒரு சுப தொடர்பு இல்லாமல் போய்விட்டது என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா இவர்களை வந்து பிடித்து அறிவுரை சொல்வதற்கு ஆளே கிடையாது. ஏ அறிவு அதாவது என்ன சொன்னான்னா இவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டாங்கன்னா வந்து என்ன சொன்னால் யாருமே கேட்க மாட்டாங்க. இவர்களுடைய இவர்கள் ரெண்டு பேரை வந்து என்ன சொன்னா கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி வந்து யாருக்குன்னா குருவுக்கு உண்டு. இந்த குருவை ரெண்டு பேருமே மதிப்பாங்க. அப்போ வந்து என்ன சொன்னான்னா ஒரு செவ்வாய் சனி சேர்க்கைக்கு ஒரு குரு பார்வை இருந்தால் ஒரு ஐம்பது பர்சன்ட் வந்து என்ன சொன்னா பலன் பிரச்சனைகளை வந்து குறைக்கக்கூடிய தன்மை இந்த குரு பார்வை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை வந்து கொடுத்துரும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இந்த செவ்வாய் சனி சேர்க்கை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் இருக்கின்ற இடத்துல எத்தனை இடம் பாதிக்கப்படுது தெரியுமா? ஆறு இடம் பாதிக்கும். இவன் பார்த்த இடம் மூணு, அவன் பார்த்த இடம் மூணு, அப்போ ஆறு இடங்கள் பாதித்தா ஒரு மனிதன் என்ன ஆவான் அப்படிங்கிறத நம்ம சிந்தனை பண்ணி பார்க்கணும். அதனால் செவ்வாய் சனி சேர்க்கை என்பது கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சேரவே கூடாது. அப்போ சேர்ந்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நெருப்பு இருக்கின்ற இடத்தில் காற்று அடித்து வந்து அந்த இடத்தை வந்து ஒரு சுடுகாடாக ஆக்கிவிடும் அப்படிங்கிறது தான் இந்த இணைவோடைய ஒரு மைனஸ். இதற்கு என்ன செய்யணும், இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு தீர்வு வேணும் இல்லையா? இந்த செவ்வாய் சனி வந்து என்ன சொன்னான்னா வந்து சேர்க்கைக்கோ பார்வைக்கோ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இவர்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இன்னும் ஒன்று இருக்குது. செய்ய வேண்டிய விஷயம் என்ன சொல்கிறான்னா, எப்பயுமே வந்து என்ன சொல்கிறோம், ஒரு டீ காஃபி, இது வந்து ஒரு சாதாரண இலகுவான பரிகாரம். டீ காஃபி, இந்த டீ காஃபி என்று சொல்லக்கூடிய ஒரு இதை வந்து தானே போடணும், தானே போடணும். அடுப்பை நம்மளே பற்ற வைக்கணும். பற்ற வச்சு வந்து என்ன சொன்னோன்னா வந்து தண்ணி எத்தனை கிளாஸ் ஊற்றணும், எவ்வளோ ஜீனி போடணும், எவ்வளோ வந்து டீ தூள் அல்லது டீ தான் மேக்ஸிமம், காஃபி கிடையாது, டீ தான். டீ தானம் பண்ணணும். அது தன் கையால் போடப்பட்ட ஒரு டீயை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வாரத்தில் இரண்டு நாட்கள், ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை, ஒரு நாள் சனிக்கிழமை, அப்படி வந்து என்ன சொன்னான்னா இந்த டீ காஃபி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை வந்து என்ன சொன்னோன்னா தன் கையால் போட்டு நமக்கு எதிர்த்த வீடாக இருக்கலாம் அல்லது பக்கத்து வீடாக இருக்கலாம், யாரோ ஒருவர் வந்து அந்நியருக்கு கொடுக்கணும். நீங்கள் கடையில் போய் டீ வாங்கி கொடுத்துடலாமா சார் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக கேட்டுருவீங்க. அப்படி அது செய்யக்கூடாது. நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ண டீ, நீங்கள் போட்ட டீ, அதை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நீங்கள் வந்து அந்த மனிதர்களுக்கு வந்து என்ன சொன்னால், யாருக்காவது என்ன சொல்லணும், வாங்க நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்கன்னா என்ன சொன்னான்னா உட்கார வச்சு வந்து என்ன சார் கப்பன் சாசரில் அழகாக கொடுத்தீங்கன்னா குடிக்கும்போது இந்த தோஷங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக. ரெண்டாவது இன்னொரு அற்புதமான விஷயம், இந்த டைவர்ஸ் ஆகிருப்பாங்க பார்த்தீங்களா, டைவர்ஸ் கேஸ் நடக்கக்கூடியவர்கள், டைவர்ஸ் கேஸு, டைவர்ஸ் சம்மந்தமாக கணவன் மனைவி கருத்து வேறுபாடு சம்பந்தமாக நித்தமும் ஒரு போராட்ட களத்தை உருவாக்கி கொண்டிருக்கிற வீடு வந்து எங்காவது நீ உங்களுக்கு சனி செவ்வாய் சேர்க்கை ஏ பார்வையோ இருக்கின்ற வீட்டில் வந்து வீ வீ ஒரு ஜாதகத்தில் உங்களுக்கு இருக்குன்னா, நீங்கள் வந்து என்ன சொன்னால் ஒரு புருஷன் பொண்டாட்டி வந்து எப்போ பார்த்தாலும் போராட்டம் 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 என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிற வீடு உங்களுக்கு பக்கத்தில் வந்துடும். இல்லைன்னா அந்த வீட்டில் இருக்கிற பெண்ணோ ஆணோ, எங்கள் வீட்டில் வந்து இவ்வளோ தூரத்துக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு எனக்கு பிரச்சனை, எனக்கு வந்து ஒரு போராட்டமாக இருக்குது, நானும் அவர் வந்து நாங்கள் பிரிஞ்சிட போகிறோம் வச்சிட போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய காதால் கேட்கக்கூடிய அல்லது நம்ம வீட்டிலே வந்து என்ன சொல்லணும்னா அந்த மாதிரி ஒரு அமைப்புடைய வந்து வந்துடும். அவர்களுக்கு இந்த தோஷத்தை போக்குவதற்கு செவ்வாய் சனி சேர்க்கை அல்லது செவ்வாய் சனி பார்வை உடைய இந்த நபர்கள் டைவர்ஸ் ஆகக்கூடிய ஆதிபத்தியத்தை கோர்ட்டில் கேஸில் இருக்கிறவங்களை நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்து என்ன சொன்னால் உங்களுடைய பார்வைக்கு வரும். அப்போ அந்த ரெண்டு பேரை உட்கார வச்சு அவருடைய பிரச்சனையை வந்து தீர்த்து விடுவதனால் இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. இந்த மேட்ரு வந்து இதுக்காக எதுக்கு கோர்ட்டுக்கு போனீங்க, இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கோர்ட்டுக்கு போன பிறகு என்ன நடக்கும், பிரிஞ்ச பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறத விளக்கமாக அந்த நபருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் எடுத்து சொன்னீர்கள் என்று எடுத்து சொல்லி அவர்களுடைய மனதை மாற்றி அவர்களை அந்த கேஸை வாபஸ் வாங்கி இரு மனங்களையும் இணைத்து வைக்கணும். ரெண்டாவது இன்னொரு ஒரு அற்புதமான பரிகாரம் சொல்கிறேன். செவ்வாய் சனி சேர்க்கைக்கு கோர்ட்டு வளாகம் இருக்கு இல்லையா, குடும்ப நல கோர்ட்டுன்னு ஒன்று இருக்கும். குடும்ப நல கோர்ட்டு, குடும்ப நல கோர்ட்டுன்னு அந்த டைவர்ஸ் கேஸுகளை டைவர்ஸ் கேஸுகளை விசாரிப்பதற்கென்று குடும்ப நல கோர்ட்டு என்று ஒன்று இருக்கும். அந்த குடும்ப நல கோர்ட்டு எங்கே இருக்கிறதோ, இவை யாரெல்லாம் வந்து என்ன செ செவ்வாய் சனி சேர்க்கை உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறது, பார்வையில் இருக்கிறது, அல்லது செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் சனி, சனியோடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் இருக்கிறது, இந்த சேர்க்கையுடைய அடையாளம் தான். அப்போ செவ்வாய்க்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் சனி இருந்தாலும் அதான், சனிக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் செவ்வாய் இருந்தாலும் அந்த ஆதிபத்தியம் உடையதான். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, குடும்ப நல குடும்ப நல கோர்ட்டு வளாகத்தில் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும். குடும்ப நல கோர்ட்டு வளாகத்தில் இருக்கின்ற விநாயக பெருமானுக்கு இந்த செவ்வாய் சனி சேர்க்கை உள்ளவர்கள் வாரம் ஒரு முறை சனிக்கிழமையோ அல்லது செவ்வாய்க்கிழமையோ பூமாலை வாங்கி போட்டு, அந்த பூமாலை வாங்கி போட்டு வந்தேன்னா, இப்போ அந்த பூமாலையில் வந்து மல்லிகை பூவும் சிவப்பு பூவும் கலந்து கட்டியிருக்கணும். மல்லிகைப்பூவும் சிவப்பு பூவும் கலந்து கட்டியிருக்கணும். அந்த பூமாலையை அந்த விநாயகருக்கு வாங்கி போட்டு ஒரு செதற்காய் தேங்காய் வந்து வாரா வாரம் செவ்வாய்க்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ நீங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக வந்து என்ன சொன்னான்னா, செவ்வாய்க்கிழமையும் பூமாலை போட்டு வெள்ளிக்கிழமையும் பூமாலை போட்டு ஒரு செதற்காய் வந்து நீங்கள் அடிக்க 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 என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கோர்ட்டு வளாகத்தில் இருக்கின்ற விநாயக பெருமானுடைய கருணை கடாட்சத்தால், ஏன் கோர்ட்டு வளாகத்தில் இருக்குன்னா அது குடும்ப நல கோர்ட்டு, குடும்ப நல கோர்ட்டு தான், குடும்ப பிரித்தல் கோர்ட்டு கிடையாது. குடும்ப நலம், குடும்ப நல கோர்ட்டு அப்படின்னு தான் அதில் வருவாங்க. அதில் நீங்கள் என்ன சொல்கிறான்னா, அந்த விநாயகருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா போட்டுட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, எப்பயுமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த செவ்வாய் சனி சேர்க்கை உள்ளவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த குடும்ப நல கோர்ட்டு இருக்கு இல்லையா? எப்படி அங்கே வந்து என்ன சொல்ற, தாவாரங்கள் கண்டிப்பாக வந்து இருக்கும். அதில் கொஞ்ச நேரம் வந்து உட்கார்ந்திருந்து வந்து அந்த கருப்பு கோட்டுக்காரர்களை பூரா பார்த்துட்டு வந்தீங்கன்னா, ஆம்பளை கருப்பு கோட்டுக்கு போட்டவங்க, பொம்பளை கருப்பு கோட்டு போட்டவங்க எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து, நீங்கள் உட்கார்ந்திருந்து வந்தாலும் இந்த சனி செவ்வாய் தோஷம் போகும். ரெண்டாவது, கருப்பு கோட்டு போட்ட வக்கீலுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிக்கிடுங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிக்கிட்டு அந்த நபருக்கு வந்து என்ன சார், சனிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ சாப்பாடு வாங்கி கொடுங்க. வாங்க சார் சாப்பிட்டு வந்துடுவோம். அவர் வந்துடுவார். ஏன்னா நிறையா கேஸ் இருக்காது. இதுதான் வக்கீலுடைய நிலைமை. தப்பாக நினச்சிக்காதீங்க. என்ன காரணம்னா, அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வக்கீல் என்பது சனி ஆதிபத்தியம்தான். சனி ஆதிபத்தியம் உடையவர்களுக்கு பெருசாக அல்ல, ஏதோ ஒரு கொஞ்சம் ஜீனியஸாக நிறைய இருப்பாங்க, மற்ற நான் எல்லாமே நடுத்தரம் தான். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, செவ்வாய் சனி ஜாதகத்தில் சேர்க்கை இருந்தாலோ பார்வை இருந்தாலோ கோர்ட்டு வளாகத்தில் இருக்கின்ற விநாயகருக்கு மல்லிகை பூவும் சிவப்பு கலந்த பூவையும் கட்டி வந்து மாலையாக போட்டு செவ்வாய் சனி ஒரு வெடலை போட்டு வருவது சிறந்த பரிகாரம். ஒரு மனிதனுக்கு நம்ம கையால் வந்து என்ன சொல்கிறோம், டீ போட்டு கொடுத்து அவரை குடிக்க வைப்பது அது ஒரு பரிகாரம். ஒரு வக்கீலுக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க மாதம் ஒரு முறை நல்ல நான்வெஜ் சாப்பாடு நச்சுன்னு வாங்கி கொடுங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், ஃப்ரை, கிரை எது வேணாலும் வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால், வாங்கி கொடுத்து அவர் சாப்பிடுவதை அப்படியே நல்லா உத்து கவனிங்க, நல்லா சாப்பிடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த சேர்க்கம் இருக்கும்போது அதுக்குண்டான ஆதிபத்தியம் வரும். எல்லா கிரகத்துக்கும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அந்த ஈர்ப்பு சக்தி உண்டு. அந்த ஈர்ப்பு சக்தி இருக்கிறதுனால நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா அந்த நபருக்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த வக்கீல் நண்பருக்கு நீங்கள் உணவு நான்வெஜ் வாங்கி கொடுத்து செவ்வாயோ சனியோ நீங்கள் வந்து திருப்திப்படுத்தும் போது உங்கள் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் சனி சேர்க்கையால் திருமணம் பிரச்சனை அல்லது தொழில் பிரச்சனை, இந்த ரெண்டு தான் இருக்கும். திருமணம், தொழில், இந்த ரெண்டில் பிரச்சனை இருக்கும். இதை நீங்கள் சரி செய்து கொண்டீர்கள் என்று சொன்னால், இப்படி தான் சரி செய்யணும். செய்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய செவ்வாய் சனி சேர்க்கைக்குண்டான ஒரு அற்புதமான பரிகாரம் இது கண்டிப்பாக செயல்படும். கவலைப்பட வேண்டாம். இதை சாதாரணமாக எடுத்து செய்யுங்க, கண்டிப்பாக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.